வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா P F பென்ஷன் உயர்வு, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், ரூ பதினைந்தாயிரம் லிமிட் அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் ஒன் வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இது பார்ட் ஒன் வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஊதிய உச்ச வரம்பு மற்றும் பென்ஷன் உயர்வு குறித்த முக்கிய தீர்மானங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஃப்ஓவோட தற்போதைய பதினைந்தாயிரம் ஊதிய உச்சவரம்பு உயர்த்துவது குறித்து மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த முடிவு அமலுக்கு வந்தால் இபிஎஸ் பென்ஷன் பெறுவோருக்கு அதிக பென்ஷன் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது பல ஆண்டுகளாக ஓய்வூதியர்களின் முன்வைத்து வரும் கோரிக்கையாகவும் மற்றும் கிடைத்து வரும் முக்கிய முன்னேற்றமாகவும் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. பென்ஷனர்ஸ் வந்து இதை கேட்டுட்டு இருக்காங்க ரொம்ப நாளாக. அது மட்டும் இல்லாமல் மேலும் P F பென்ஷன் தொகை வந்து பார்த்திங்கன்னா ரூ ஆயிரத்துலேருந்து ரூ ஐயாயிரம் வரை உயர்த்தப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இது இன்னும் கூடுதலாக ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கூட வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த உயர்வு அமலானால் மூத்த குடிமக்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார நிவாரணமாக இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இபிஎஃப்ஓவோட தற்போதைய ஊதிய உயர்வு வந்து பார்த்திங்கன்னா ரூ ஆயிரத்துலேருந்து அதாவது பார்த்திங்கன்னா ஐயாயிரம் இல்லை ஏழாயிரத்தி ஐநூறுரூவாக உயர்த்தும் போது அனைவரும் இதனால் பயன்பெறுவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டூ வீடியோவில் இபிஎஃப்ஓட வட்டி வரவு மற்றும் கணக்கு தொடர்பான புதுப்பிப்பு என்னென்ன புதுப்பிச்சிருக்காங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிடுங்க மக்களே. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.